சாப்பிட்டீங்களாங்க? இந்த வடை பாயசம் அப்பளம்லாம் இருக்கு, சாப்பிடுங்க. சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. வடை பாயசம் அப்பளம் மோர் தயிர் எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்க. சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்கண்ணா. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு ஒரு செம்மையான இன்னைக்கு ஒரு உணவு செய்ய போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர், அப்பளம், வடை இன்னைக்கு எல்லாம் செஞ்சு சாலை ஓரத்துல இருக்கிற ஆதரவற்றவர்கள் இருக்காங்க பாருங்க, ஆதரவற்றவர்கள், வயசானவர்கள் எல்லாருக்குமே போயிட்டு இன்னைக்கு நம்ம வந்து உணவு தர போறோம். இந்த உதவியை வந்து யார் செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்துல இருந்து ஜெயம்ங்கிற அண்ணன் வந்து இந்த உதவி செய்ய சொல்லி சொல்லி உணவு தர சொல்லி சொல்லியிருக்காங்க. எதுக்காகனா அந்த அண்ணனோட அண்ணன் வந்து கந்ததாசுன்றவங்க முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்னைக்கு அவங்களுக்கு. அதனாலதான் இன்னைக்கு நம்ம வந்து சாலை ஓரத்துல இருக்கிற ஆதரவற்ற மக்கள், வயசானவங்க, முதியோர்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து உணவு தர சொல்லி நம்மகிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த அண்ணனுக்கு நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனல் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றினா ரொம்ப நன்றி. நண்பர்களே, நம்ம வந்து இவ்வளவு பொருள் வாங்கி வச்சிருக்கோம் பாருங்க. இதை வச்சுதான் நம்ம வந்து இன்னைக்கு சமைக்க போறோம். நண்பர்களே, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாம்பார் தான் செய்ய போறோம். அதுக்கு நம்ம வந்து பருப்பை நல்லா வந்து அலசிக்கலாம். அதனால நான் ஒரு இதுல கொட்டி அலசிக்க போறேன்.
வந்து நம்ம வந்து வடை மாவு அரைச்சி வச்சிருக்கோம். அதை எடுத்து நான் போட்டு நல்லா பிசைஞ்ச போறோம். இப்போ நாங்கள் அடுத்து நம்ம வந்து மிளகப்ப வந்து நல்லா தூவிக்கலாம். அது மேலே பொடி பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கிற வெங்காயத்தை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். அதில் அடுத்து வந்து மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா பொடி பொடியாக அரிஞ்சு வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிட்டோம். இஞ்சி சேர்த்துக்கலாம். அதில் அடுத்து நம்ம வந்து வங்கக்கடல் உப்பு சேர்த்துக்கலாம் தேவையானாலும். அதுக்கப்புறம் அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். ஏன்னா அப்போ தான் வந்து நான் எண்ணெய் அதிகமாக வந்து இழுக்காது வடை, அதனால அரிசி மாவு சேர்த்துருக்கோம் கொஞ்சம். சுத்தமான சூரியகாந்தி எண்ணெய் ஊற்றிக்கிறேன் இப்போ. நண்பர்களே, இப்போ வந்து சாம்பாருக்கு வந்து நம்ம வந்து பருப்பு வந்து வேக போட்டிருக்கிறோம். இப்போ வந்து அதுக்கு மேலே என்னென்ன சேர்க்க போறோம் பார்த்தீங்கன்னா தக்காளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இது அதுலயே போட்டு நம்ம வேக வச்சிடலாம் அந்த தண்ணியிலேயே.
சாம்பார் நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து சாம்பார் பொடி இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம்ல. நம்ம வந்து மஞ்சத்தூள் உப்புலாம் நம்ம வந்து சேர்த்தாச்சு. எதனால காமிக்க முடியல வந்து நிறைய வேலை நடந்துகிட்டே இருக்குது. காய்கறி வெட்டுறது, அந்தாண்ட ரசம், அப்படி இப்படின்னு எக்கச்சக்க வேலை. அதனால காமிக்க முடியல. அதனால வந்து இதுல எல்லாம் சேர்த்தாச்சு. சாம்பார்ல வந்து கொஞ்சமா வந்து புளி சேர்த்துக்கலாம், புளி தண்ணி. ஏன்னா வந்து சாம்பார் அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும். நண்பர்களே, இப்போ வந்து முதல்ல பட்டை மிளகா போட்டு வதக்கிக்கிறேன் நானு. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கிறேன்.
ஒதுக்குறா.
லைட்டா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம்ல. வந்து தாளிச்சிருக்கோம், அதை எடுத்து இப்போ அதில் போட்டுக்கலாம் நம்ம.
சுத்திடாத முட்டியில சுத்தினா.
நண்பர்களே, இப்போ வந்து சாம்பார் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. வாசனையே வேற லெவல்ல இருக்குது.
எங்க இருக்கு கூட யாருக்கா அவ காருக்கிட்டே போய் குஞ்சிரு.
நண்பர்களே, இப்போ வந்து வத்த குழம்புக்கு வந்து கத்திரிக்காவை நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து கத்திரிக்காய் பொரிச்சு போட்டாதான் வத்த குழம்பு வத்த குழம்பா இருக்கும். அப்படி இல்லை நீங்க வந்து பொரிக்காம அப்படியே எடுத்து போட்டோம்னா அது வந்து புளி குழம்பு மாதிரி தான் இருக்கும். அதனால நம்ம குழம்பு வைக்க போறோம். வத்த குழம்பு தேங்காய் எண்ணெய் நம்ம சேர்த்துக்கலாம்ல. நண்பர்களே, நம்ம இப்போ வந்து வெந்தயத்தை சேர்த்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா கருவடம்னு சொல்லுவாங்க. இது போட்டாதான் வத்த குழம்பே வேற லெவல் டேஸ்டா இருக்கும். நம்ம போட்டுக்கலாம் வடகத்தை. ஓகே, நல்லா வதக்கிக்கிறோம் அதை. அடுத்து வத்தையை சேர்த்துக்கலாம். இப்ப குண்டு மிளகாவை சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம குண்டு மிளகா சேர்த்துக்கலாம். குண்டு மிளகா பாருங்க என்ன மாதிரியே இருக்குது. அடுத்து நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து பொரிச்ச கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இல்ல பொரிச்ச கத்திரிக்காய். அடுத்து நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். முழுசாவே போட்டுடலாம் சின்ன வெங்காயத்தை. வத்த குழம்புக்கு அதான் வந்து நல்லா இருக்கும்.
நண்பர்களே, அடுத்து நம்ம வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா வத்தை நிறைய இருக்கு பாருங்க. மணத்தக்காளி வத்தை எக்கச்சக்கமா நம்ம போட்டுருக்கோம் இதுல. அடுத்து நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்ப இது வந்து எண்ணெயிலே போட்டு கொஞ்ச நேரம் வதக்குனா அந்த பச்சை வாசனை வராது. அதனால நம்ம வந்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். காரத்தூள் சேர்த்துக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா தனி மிளகா பொடின்னு சொல்லுவாங்க, அது சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமா சேர்த்துக்கிறேன் நானு. வதக்கியாச்சு. அடுத்து நம்ம வந்து கரைச்சி வச்சிருக்கிற புளி தண்ணி எடுத்து அதில் சேர்த்துக்கலாம் கொஞ்சமா. அடுத்து நம்ம வந்து வங்கக்கடல் உப்பு சேர்த்துக்கலாம். இதுல கல்லுப்பு, வங்கக்கடல் உப்பு, வாங்கிட்டு வந்த உப்பு. நண்பர்களே பாருல, வத்த குழம்பு வாசனையே வந்து தனியா இருக்குது. உள்ள பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. வத்த குழம்பு செம்மையா ரெடி ஆயிடுச்சு. தலைப்புள்ள தலைப்புள்ள நல்லா கொதிக்குது பாருங்க. எந்த அளவுக்கு கடுகு போட்டிருக்கிறோம். கடுகு கருவேப்பிலை போட்டாச்சு. போட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கிறோம். வதக்கினா வந்து நல்லா இருக்கும். பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், கீரி வச்ச பச்சை மிளகா. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கிறப்ப நண்பர்களே, அடுத்து நம்ம வந்து முட்டைக்கோசுல உப்பு சேர்த்துக்கிறோம் லைட்டா நானு. இதுல வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிண்டியாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்ப அடுத்து நம்ம வந்து உருளைக்கிழங்கு பொரியல் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, சோம்பு, அப்புறமேட்டு வெங்காயம், அப்புறம் பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம நம்ம வந்து ஊற வச்ச பட்டை பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். தனி மிளகா பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமா நம்ம சேர்த்துக்கலாம். இப்ப நண்பர்களே, இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்க வந்து நம்ம வந்து அவிச்சு அதுக்கப்புறம் நம்ம அதை நல்லா ஒரு மசிச்சு வச்சிருக்கிறோம். அதை எடுத்து இப்போ போட்டுக்கிறோம். உப்புலாம் சே போட்டு தான் நம்ம அவிச்சு வச்சு.
சத்தப்படா.
நண்பர்களே பாருங்க, உருளைக்கிழங்கு செம்மையா வந்துருச்சு பாருங்க. வாசனையே செம்மையா ஆளை தூக்கிட்டு போகுது அந்தாண்ட தெருவுக்கு. அந்த உருளைக்கிழங்கு செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இதெல்லாம் வாசனையா அப்பா ஐயோ ஆளையே மயக்குதுங்க. அந்த அளவுக்கு அருமையா ரெடி ஆயிடுச்சுங்க உருளைக்கிழங்கு. போதும், நெருப்பு வைக்கட்டுமா? குடு குடு குடு.
பிடிச்சிங்க. அவங்க தனியா படம் எடுக்க நீ அப்புறம் போட்டுருக்கலாம்ல. தூக்கி கூடிய போட்டு.
நம்ம வந்து உணவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பார்சல் போட்டு எல்லாருக்கும் எடுத்துட்டு போய் கொடுக்க வேண்டியதான். இப்போ என்னென்ன ரெடி பண்ணியிருக்கோம்னா, எந்த சாப்பாடு, அடுத்தது பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கடுத்தது வந்து முட்டைக்கோஸ் கூட்டு, அதுக்கடுத்தது சாம்பார், அதுக்கப்புறம் வந்து வத்த குழம்பு, ரசம், மோர், அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா வடை, அதுக்கடுத்து அப்பளம், பாயாசம் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட்லேருந்து எடுத்துட்டு போய் சாப்பிடுங்க தா.
ஆ சாப்பிட்றேன்டா.
இது எதுக்காக தெரியுமா கொடுக்குறோம்?
இங்கே வா.
அதான் ஒருத்தவங்க சுவிட்சர்லாந்துல இருக்கிறாங்க, ஒருத்தவங்க தமிழர். அவங்க அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட அவங்களுக்கு இன்னைக்கு நினைவு நாள்.
ஆமாம்,
அவங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கந்ததாசுன்றவங்களுக்கு இன்னைக்கு வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாள். அதனால அவங்க தம்பின்ற தம்பி வந்து இது மாதிரி எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்க சொல்லி சொன்னாங்க, வயசானவங்களுக்கு, ரோட்டு ஓட்டில் இருக்கிறவங்களுக்குலாம். அதனால தான் இன்னைக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் சாப்பிடுங்க.
சரிங்க. நல்ல மாதிரி சௌகரியமாக நல்லா இருங்க.
ம் நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வந்து பார்சல் போட்டாச்சு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு பொட்டணம் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து வாளியில கப்புலன்னு சொல்லி நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க இடையில இடையில நாங்கள் பார்சல் போடும்போது. அதனால இவ்வளோ பார்சல் போட்டிருக்கோம். அது அப்படியே நம்ம வந்து ஒரு கவரில் போட்டு ஒரு துணி பை வாங்கிட்டு வந்திருக்கோம். அது உள்ள எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வச்சு நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்க வேண்டியதான். நண்பர்களே, இப்போ வந்து சாம்பார் எடுத்து உள்ள வச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு, ரசம், இப்போ மோர் வச்சுக்கிறேன். அடுத்து பாயாசம், அப்புறம் வடை, அப்பளம்.
நண்பர்களே, நம்ம வந்து சாப்பாடு வந்து பார்சல் பண்ணியாச்சு. பார்சல் பண்ணி இது மாதிரி வச்சிருக்கோம், பின்னாடி டிக்கில வச்சிருக்கிறோம். நம்ம நம்ம ஒரு அண்ணனோட காரை இப்போதைக்கு வாடகைக்கு வாங்கியிருக்கிறோம். இப்போ வந்து இங்கேருந்து எடுத்துட்டு போனா ஒவ்வொரு பார்சலும் நம்ம வண்டியில வச்சு எடுத்துட்டு போறதுக்குள்ள விடிஞ்சிரும்னு சொல்லிட்டு ஒரு கார் வந்து வாடகைக்கு எடுத்து இப்போ போயிட்டு இருக்கோம். இப்போ எடுத்துட்டு போயிட்டு ரோட்ல ஓரமா இருக்கிறவங்க, அது ஆதரவற்றவங்க, வயசானவங்க எல்லாருக்கும் கொடுத்துட்டு போக வேண்டியதான். சாப்பாடு கொடுத்துட்டு போயிடலாம். சாப்பிட்டீங்களாங்க? இல்ல வடை பாயசம் அப்பளம்லாம் இருக்கு, சாப்பிடுங்க. ஐயா இந்தாங்க,
சாப்பிட்டீங்களா ஐயா?
இந்தாங்க, இதுல சாப்பாடு இருக்குது, வடை பாயசம் இருக்குது, சாப்பிடுங்க.
வடை பாயாசம் இருக்குது, சீக்கிரம் நல்லா சூடோட இருக்குது, சீக்கிரம் சாப்பிட்ருங்க. சுட சுட
அந்த அந்த பாட்டி இருந்தாங்களே எங்கய்யா?
பிரித்து சாப்பிடுங்க.
ஆ தெரியலையா? ஐயோ நண்பர்களே, அன்னைக்கு ஒருத்தவங்க பார்த்தா அந்த தாத்தா இருக்கிறாங்க, ஆனால் அந்த பாட்டியை காணோம். இப்போ எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு வேறு தெரியணும். உள்ள சாப்பாடு இருக்கு, போட்டு சாப்பிடுங்க.
சாப்பாடு
பாட்டியை தேடி தான் ரொம்ப தூரம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம். நம்ம பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தா பாட்டியை காணோம். அன்னைக்கு பார்த்தா அந்த ஐயா மட்டும்தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட சாப்பாடு கொடுத்தாச்சு. அந்த பாட்டி வந்து தெருவில் எங்கேயோ போயிட்டாங்களாமா. அவங்கள தேடி பார்ப்போம், கிடைச்சா அவங்கள்ட்ட பாட்டிகிட்ட போயிட்டு கொடுத்துட்டு அப்புறம் பாக்கி எல்லாருக்கும் போய் கொடுத்துடலாம். தாத்தா இருக்கிறாங்க, இங்கே தான் தங்கிப்பாங்க போல இருக்கு. அவங்கள்ட்ட போயிட்டு கொடுத்துட்டு வரலாம். அதை
சாப்பிட்டீங்களா? சா எங்கே இங்கே தான் தங்கிருக்கீங்களா பஸ் ஸ்டாண்டில்?
இல்லைங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க போயிட்டு. இதில் வடை பாயாசம் இருக்குது, அப்பளம் இருக்குது, மோர் இருக்குது, சாப்பாடு போய் சாப்பிடுங்க.
மோர் வடை தாத்தா சாப்பிட்டீங்களா?
இந்தாங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்க. இதில் அப்பளம், வடை, பாயாசம், சாம்பார்லாம் இருக்குது, சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க ஐயா.
அந்ததாசனுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இங்கே ஒரு தாத்தா இருக்காங்க, இவங்கள்ட்டும் போயிட்டு நம்ம சாப்பாடு கொடுத்துட்டு போயிடலாம். தாத்தா சாப்பிட்டீங்களா? இல்லையா? சாப்பிட்றீங்களா? இதுல சாம்பார், வடை, பாயாசம், இந்த சாப்பாடு இருக்குது, சாப்பிடுங்க. வடை, பாயசம், அப்பளம், மோர், தயிர் எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்க. அன்னைக்கு ஒரு அண்ணன்ட்ட நம்ம வந்து சாப்பாடு கொடுத்தா அந்த அண்ணனே நம்மளை தேட்டு விடு வராங்க. நம்ம அவங்கள்ட்ட தான் திரும்ப கொடுக்க போகிறோம். ஓரமா ஓரமா தானே.
அண்ணா சாப்பாடு சாப்பிடுங்க.
சாப்பிட்டீங்களா? சாப்பிடுங்களா போயிட்டு? இல்லை வடை, பாயசம், அப்பளம், தயிர், மோர் எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும், சாப்பிடுங்கண்ணா. ஆ சரி, போயிட்டு வரட்டுமா?
சாப்பிட்றீங்களா?
ம்.
ஆ திருப்தியாக சாப்பிடுங்க, சரிங்களா?
உண்மையிலே இங்கே ஒரு தாத்தா இருக்காங்க, இவங்கள்ட்ட போயிட்டு சாப்பாடு கொடுக்கலாம். இப்போ தாத்தா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க தான்.
பாட்டி சாப்பிட்டீங்களா? சாப்பிட்றீங்களா? இல்லை சாப்பாடு, வடை, பாயசம், அப்பளம்லாம் இருக்கு, சாப்பிடுங்க.
சரி சார்.
சாப்பிடுங்களா?
பஸ் ஸ்டாண்டில் ரெண்டு பேர் படுத்துருக்காங்க, வயசானவங்க ரெண்டு பேர். அவங்கள்ட்ட போய் கொடுத்துடலாம். சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல, போயிட்டு கொடுத்துட்டு அவங்கள்ட்ட சொல்லிட்டு வரலாம். அதுமாரி சாப்பாடு எழு தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்பி கொடுத்துட்டு வந்துடலாம். அதில் வடை, பாயாசம், அப்பளம், தயிர், அப்புறமேட்டுக்கு வத்த குழம்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது சாப்பாடு இருக்குது. எல்லாம் சாப்பிடுங்க உட்காந்து. தாத்தா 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 சாப்பாடு இருக்குது, சாப்பிட்றீங்களா?
ஆ ஏன் சாப்பிடுங்க.
இந்தாங்க சாப்பிடுங்க தாத்தா, எழுந்திரிச்சு. இதில் வடை, பாயாசம், அப்பளம், மோர், அப்புறமேட்டு வத்த குழம்புலாம் இருக்குது, சாப்பிடுங்க.
ஆ திருப்தியாக சாப்பிடுங்க ஐயா, பசியோட தூங்காதீங்க, எழுந்து சாப்பிடுங்க.
ஏங்க சாப்பாடு இருக்குது, சாப்பிட்றீங்களா? சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. இந்தாங்க. இதில் வடை, பாயாசம், அப்பளம்லாம் இருக்கு, சாப்பிடுங்க. ஏங்க ஏங்க தாத்தாவு, இல்லை சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றீங்களா? சாப்பாடு சாப்பாடு இந்தாங்க, சாப்பிடுங்க. இல்லை சா வடை, பாயாசம், அப்பளம், தயிர், வத்த குழம்புலாம் இருக்கு, சாப்பிடுங்க. சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்கண்ணா. நண்பர்களே, அண்ணன் ரொம்ப பசியா இருப்பாங்க போல இருக்கு. கொடுத்த உடனே பிரிச்சு சாப்பிட்றாங்க. எல்லாம் அந்த பேப்பரையும் தூக்கி விட்டு எறிஞ்சிட்டு வாழை இலையில வச்சு சாப்பிட்றாங்க.
வாங்கிங்க.
என்ன என்ன வேற யாராச்சும் இருந்தா வர சொல்லுங்க. நம்ம
எல்லாம் வாங்கிட்டாங்களா? வர சொல்லுங்க.
எல்லாம் வாங்கிட்டாங்கண்ணே. அவ்வளோ தானே போதும், ரொம்ப நன்றி.
போதுங்களா?
இந்த பாப்பா, குட்டி பாப்பா இருக்குல்ல அதுக்கு.
வச்சுங்க.
எங்கள் சொந்த ஊர் இருக்கு இல்லையா, தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கு இல்லையா, அம்மாப்பேட்டை எங்கள் ஊரில் வந்து
ம்
ம்
நாங்கள் சோசியம் பார்க்குறவங்க. இந்த கொரோனா பிரச்சனைக்கோசரம் எல்லாம் வந்து ஒரு மூணு நாலு மாதமா எல்லாம் வீட்டில் தான் இருந்தோம்.
ம்
அங்கே இருக்கிறவங்கள வந்து இந்த பசங்களுக்கு அந்த பால் செலவு அது இது, வீட்டில் இருக்கிற அந்த குழு பிரச்சனை, அதனால வந்து எங்களால் ஒன்றும் பண்ண முடியல.
ம் ம்
அதனால வந்து இப்போ வெளியே வந்துட்டு அன்னன்னைக்கு வெளியே போகிறோம்னா, அது போனாலும் ஊருக்குள்ளே எங்கேயும் ஊருக்குள்ளே வந்து இந்த கொரோனா பிரச்சனைக்கோசரம் வந்து வெளியூரால் வந்து இந்த உள்ளூருக்குள்ளே எங்கேயும் விட மாட்டாங்க.
விட மாட்டேங்கிறாங்க. அதனால எங்கே வெளியில எங்கே போக முடியல நாங்கள் நாங்களாம்
அதனால தெரிஞ்ச ஏரியாவுக்கு மட்டும் போயிட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு வந்துடும்ண்ணா.
அண்ணா, ஒருத்தவங்க சுவிட்சர்லாந்துலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இருக்காங்க. அந்த அண்ணன் பேர் பார்த்தீங்கன்னா ஜெயம். அவங்களோட அண்ணன் வந்து கந்ததாசுன்றவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்களோட நினைவு நாள் இன்னைக்கு. அதனால வந்து ஒரு ஐம்பது பேருக்கு வந்து சா உணவு அளிக்க சொல்லியிருந்தாங்க. அதனால நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். அதனால தான் உங்களை பார்த்தோம், அப்படியே கொடுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு வந்திருந்தாங்கண்ணா. சாப்பிடுங்க, எல்லாம் பசங்க எல்லாம் சாப்பிட சொல்லுங்க.
இந்த உதவி மறக்க மாட்டேன். ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி. பாருங்க, இவங்க பாருங்க, தங்கறதுக்கு வந்து இடம் கூட இல்லை. இங்க பாருங்க, ஒரு ஷீட்டு மாரி, அதாவது படுதா போட்டு தான் வந்து ஷெட்டு மாரி போட்டிருக்காங்க. குடிசை கூட இல்லை. அந்த அளவுக்கு இவங்க வந்து வறுமையில இருக்காங்க. இந்த கொரோனாவால சொந்த ஊர்ல இருந்தவங்க இந்த குழு பிரச்சனை, உணவு, அது மாரி நிறைய பொருளாதார இதால வந்து இவங்க வந்து அங்க தங்க முடியாம இங்க வந்து இது மாரி இதுன்னு தான் அவங்க வந்து இப்போ வருமானம் ஓட்டிக்கிறாங்க.
ஏய் ஈரா கட் பண்ண வா.
ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க. அதனால சொல்லிட்டு நம்ம வந்து உணவு இப்போ வந்து கொடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து அதே மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்குலாம் போயிட்டு நம்ம உணவு கொடுக்கணும். சரி, நான் வரேண்ணா.
ரொம்ப நன்றி,
ரொம்ப நன்றி.
ஆ வரேன். சாப்பாடு கொடுறா, ஆளு கொண்டு கொடுறா.
இந்த வடை, பாயாசம், அப்பளம் எல்லாம் இருக்கு.
கூட்டு பொரியல் எல்லாம் இருக்குது.
இந்த வரேன் தாத்தா, வரேன் தாத்தா. இந்த இந்தாங்க,
ஏ அவருக்கு கொடுறா, அவருக்கு கொடுறா, அவருக்கு கொடுறா.
இந்தாங்க தாத்தா, உங்களுக்கு ஸ்பெஷல் ரெண்டு வச்சுங்க.
வாயில் அப்புறம் என்ன வந்துடும். போமாமா, அவனா ஒரு ஆளு மயிர்னா அவன்கிட்ட போய் இது.
நண்பர்களே, நல்லபடியாக நம்ம வந்து ஒரு ஐம்பது பேருக்கு, ஐம்பது இல்லை ஐம்பத்தஞ்சு பேர் நினைக்கிறேன், நம்ம எல்லாருக்குமே போயிட்டு நம்ம தேடி தேடி போயிட்டு உணவு கொடுத்துட்டு வந்தோம். இது இந்த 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 புண்ணியெல்லாம் யாருக்கு சேரும் பார்த்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்தில் இருக்கும் ஜெயம்ங்கிற அண்ணனுக்கு தான் இந்த புண்ணியெல்லாம் போய் சேரும். அது மட்டும் இல்லை, அந்த அண்ணனோட அண்ணன் கந்ததாசன்றவங்களோட நினைவு நாள் இன்னைக்கு. அவங்க வந்து அவங்க ஆத்மா வந்து சாந்தி அடையணும்னு நம்ம VILLAGE FOOD SAFARI சார்பாக நான் வந்து நண்பர்கள் சார்பாக எல்லாருக்கும் ஒரு இது இறைவனிடம் வேண்டிக்கிறேன். அது உணவளித்த அண்ணனுக்கு நம்ம VILLAGE FOOD SAFARI சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணா. ஜெயங்கிற அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.